ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மணி ஆயிடுச்சு. சரி, ஏதாவது சாப்பிடும்போது குழம்பு பிடிக்கல. சரி, நம்ம இது இது கடையல் கடையல் மாதிரி ஒன்று செஞ்சு ஏதாவது சாப்பிட்டுலான்ட்டு பார்த்தேன். கத்திரிக்காய் தக்காளி கடையல் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னடா கத்திரிக்காய் வச்சு கடையலான்னு கேட்குறீங்களா? ஐயோ, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கத்திரிக்காவே யாருக்கும் பிடிக்காதவங்க கூட இந்த கத்திரிக்காய் வச்சு சாப்பிட்ருவாங்க. எந்த கத்திரிக்காய்னாலும் சரி, கத்திரிக்காயில் செஞ்சதுன்னா நமக்கு தெரியாது, அவங்க சொன்னால் தான் தெரியும். அது வரைக்கும் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்து. அதுக்கு என்னென்ன தேவைகள்னு நம்ம பார்த்துருவோமா? நாலு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா நீட் நீட்டு கத்திரிக்காய் இலசாக இருக்கணும். இப்போ அமுகுனா அமுகணும். அதே மாதிரி கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி பெரிய தக்காளியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு நல்ல சின்ன வெங்காயம் ஒரு இருபத்தஞ்சி இது சின்ன வெங்காயம். பெரிய வெங்காயம் வேண்டாம், சின்ன வெங்காயம் தான் நோய் எதிர்ப்பு சக்தி. கண்டிப்பாக எல்லாருமே சின்ன வெங்காயம் பெரும்பாலும் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா என் வீடியோவில் எல்லாமே சின்ன வெங்காயம் தான். ஆனால் எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சமையல். இது ஒன்றுமே அவ்வளோ நல்லா இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் எங்கள் வீட்டில். சின்ன வெங்காயம் நல்லா ஒரு இருபத்தஞ்சி இது எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு வறுக்கிறதுக்கு ஒரே ஒரு பெருங்காயம் நமக்கு வா அந்த வாசனைக்கு. அப்புறம் நெ நெல்லிக்காய் சைஸு புளி. இது இதுவும் எல்லாமே இப்போ வதக்க தான் போகிறோம். கொத்தமல்லி காம்பு தான் எடுத்து வச்சுருக்கேன். காம்பில் தான் நிறைய சத்து இருக்குது உங்களுக்கு. அப்புறம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், குண்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். அதை பிச்சுட்டு விதையெல்லாம் எடுத்துகிட்டு தான் போடுவேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் அந்த சுவைக்காக. ரெண்டு காஷ்மீரி மிளகாய் காரத்துக்கு தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சுருக்கோம். வதக்கும் போதும் கொஞ்சம் வதங்கிடும். ஏன்னா இது கொஞ்சம் ரஃப்பாக ரொம்ப அரைக்கிறதுக்கு லேட் ஆகும். அதனால் சும்மா வெந்நீரில் ஊற வச்சேன். மீதியெல்லாம் அப்படியே தான் பச்சையாக தான் வச்சுருக்கேன். இதை எடுத்துகிட்டு நம்ம இந்த விதையை வந்து இப்படி எடுத்துகிட்டு நம்ம எப்போ நம்ம சமையலில் செய்வோம் இல்லை, விதை இல்லாமல் தான் இந்த இப்படி எல்லாத்தையும் விதையை எடுத்துகிட்டு வறு வறுப்பேன். இப்போ ஒன்று ஒன்றா வறுக்கிறதையும் பார்த்துருவோம். ரொம்ப சூப்பராக மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. கத்திரிக்காய் நல்லதே கிடையாது மேடம், ஊரெல்லாம் எடுக்குமேன்னு அப்படின்னு சொல்வீங்க. அதெல்லாம் எடுக்கவே எடுக்காது கத்திரிக்காயில் மட்டும். கத்திரிக்காய் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள் கத்திரிக்காய். ஏன்னா ஒரு ஸ்கின் டாக்டரே சொன்னார், நான் ஸ்கின்னுக்கு வந்து க கத்திரிக்காவே சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே சொல்லும்போது, யாரும்மா சொன்னால் கத்திரிக்காயில் அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது, கத்திரிக்காய் எப்படி சேர்க்கக்கூடாதுன்னு சொல்வீங்கன்னு சொன்னார். அதனால் கத்திரிக்காய் ரொம்ப உங்களுக்கு எல்லாமே நமக்கு இதில் இருக்கிறது ஒன்று ஒன்று ஒரு மருத்துவ குணம் உங்களுக்கு. அதனால் எல்லாருமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். ஓகேவா? நம்ம ஒன்று ஒன்றா இப்போ வதக்க வதக்க பார்ப்போம். கடாய் வைப்போம். நம்ம வந்து வதக்கும் போது வதத்துக்கு வதக்கும் போது இப்படி எல்லாம் நாலு துண்டாவோ அஞ்சு துண்டாவோ நம்ம அரிஞ்சிக்கலாம். இதை இப்படி நல்லா பொடிசாக நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டு. நம்ம இதுமாதிரி சமையலுக்கெல்லாம் உங்களுக்கு எலும்புக்கும் பலம் பார்த்தீங்களா. நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிடுவோம். நல்லா ஒரு ஐம்பது கிராம் மாதிரி ஊற்றுங்க. சட்டி கா காயட்டும். இது சாதத்தோட ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட. நமக்கு மணி ஆயிடுச்சு பார்த்தீங்களா, அதனால சாதத்தோடு தான் சாப்பிட போகிறேன். ஃபஸ்ட்டு பெருங்காயத்தை போட்டுருவோம். பெருங்காயம் பொரியணும் நல்லா.
பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த உளுந்தையும் போட்டுருவோம், எடுத்து வச்சுருக்க உளுந்தையும் போட்டுருவோம். உங்களுக்கு என்னுடைய சமையல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அது மாதிரி NewJet Simba NewJet சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. எல்லாருமே கொஞ்சம் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொ சொல்லும்போது ஒரு சந்தோஷமாக இருக்குது. அடுத்தது இந்த காஞ்ச மிளகாவும் பச்சை மிளகாவும் போட்டிடுவோம். இது கொஞ்சம் தண்ணி இருக்கும், கொஞ்சம் சவுண்டு கேட்க. நம்ம ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, வேறு ஒன்றும் இல்லை. தேங்காயெல்லாம் கிடையாது, ஆனால் அவ்வளோ சூப்பராக இருக்கும் சமையல். இது வந்து பச்சை மிளகாய் வந்து வெடிக்கும், அதனால சும்மா கீறி போட்டுருங்க, அவ்வளோதான். போட்டு இந்த வெங்காயத்தையும் போட்டுருங்க. எல்லாம் நல்லா வதங்கணும். உங்களுக்கு வதங்குறது தான் அது டேஸ்ட்டே உங்களுக்கு. வதங்கிட்டு இது வதங்கும் போதே இந்த கத்திரிக்காயையும் அரிஞ்சு போட்டுடலாம். கத்திரிக்காயும் நல்லா வதங்கணும், எல்லாமே சூப்பராக வதங்கணும் உங்களுக்கு. கத்திரிக்காய் தக்காளி எல்லாமே அரிஞ்சு போட்டுருவோம். தக்காளியுடைய அந்த கண்ணை எடுத்துருவோம். உப்பு சுவைக்கு உப்பு மட்டும் சொல்லலை, இப்போ அதையும் போட்டு நமக்கு சுவை தானே மெயினு. தக்காளி நாலாவே போட்டலாம். தக்காளி நல்லா டக்குன்னு வதங்கிடும். ரொம்ப டக்குன்னு முடிச்சிடலாம் சமையல். ரொம்ப பசியாக இருந்துச்சா சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே ஆப்பம் எல்லாத்துக்குமே இது செம சூப்பராக இருக்கும். வச்சிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் கெடாது. நீங்கள் க்ளீனாக செஞ்சீங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் இந்த தொக்கு கெடவே கெடாது. அதுதான் மெயின். தண்ணி மட்டும் ஊற்றாமல் அரைக்கணும் நம்ம. உங்களுக்கு தண்ணியாக வேணால் நீங்கள் அன்றைக்கே காலி பண்ணிடணும். எல்லாமே அரிஞ்சிட்டேன். நல்லா வதங்கணும். இது உங்களுக்கு நல்லா மூடி வச்சுருவோம். எல்லாம் நல்லா அப்படியே குழையிற மாதிரி வதங்கணும். அப்புறம் நமக்கு சுவைக்கு தக்க அந்த உப்பு கையில் தான் இருக்க. நீங்கள் ஒரு கால் கால் ஸ்பூன் போல் போட்டுக்கோங்க. ஏன்னா சும்மா கையிலே அளந்து போட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. இது எல்லாமே செய்யலாம். பிஸ்னஸ்லாம் டக்குன்னு செஞ்சிடலாம். இது அப்புறம் நம்ம இந்த நெல்லிக்காய் சைஸ் புளியும் போட்டு மூடி வச்சுருவோம். அது பாட்டுக்கு வதங்கட்டும். நம்ம நடுவில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கிண்டி விட்டுக்குங்க. எண்ணெய் போதும். அந்த ஐம்பது எம்எல் ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா நல்லெண்ணெய், அது போதும். நம்ம இது பாருங்க, தண்ணியே ஊற்றலாம். அந்த தக்காளிலாம் வதங்கும் போது தண்ணி இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அப்படியே வதங்கணும். வதங்கும் போது இந்த தண்ணியே போதும் நமக்கு அரைக்கிறதுக்கு. இப்போ வதங்கினதை பார்ப்போமா, எவ்வளோ சூப்பராக வதங்கிச்சு பாருங்கள். உங்களுக்கு கத்திரிக்காய் தென்படுதா மட்டும் பாருங்கள். சுத்தமாக இருக்காது. இவ்வளோ நல்லா பொறுமையாக நமக்கு அந்த தண்ணியிலே வந்து வற்றி இப்படி வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டுருவோம். ஏன்னா அது ரொம்ப போட வ வதங்கக்கூடாதுல்ல நமக்கு.
வதக்கிட்டு இது வந்து பெரும்பாலும் எப்படி தெரியுமா செய்வாங்க, மிக்சியில் கூட ரொம்ப அரைக்க மாட்டாங்க அந்த பழைய ஆளுங்கெல்லாம். மண் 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 சட்டியில் போட்டு மத்தில் வச்சு கடைவாங்களாம், கடைஞ்சிட்டு தாளிச்சிடுவாங்களாம். அதுதான் அவ்வளோ டேஸ்ட்டாக. நம்ம வந்து அந்த மத்தில் வச்சு கடையில், ஏன்னா அது கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். நம்ம மிக்சியில் அரைச்சிட்டா நல்லாயிருக்கும். சாதத்துலேயே நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றி சாப்பிடுவாங்களாம். லேட்டாக ஆயிடுச்சு எங்கேயும் வெளியில் போனால் நம்மளாம் ஹோட்டலில் வாங்குறோம், அவங்களாம் வாங்கி சாப்பிட மாட்டாங்களாம். இது வந்து டக்குன்னு ஒரு கத்திரிக்காய் தக்காளி க கடையல்னு செஞ்சுருவாங்களாம். அவ்வளோதான். நம்ம இனிமேல் ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆ ஆ ஆறினோடனே மிக்சியில் அரைப்போம். அப்புறம் சுவையை பார்ப்போம். ஆறட்டும். இப்போயே எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதில் பூண்டு நாலு பல்லு போடணும், மறந்துட்டேன். அதிலே நம்ம லைட்டாக வதக்கிட்டு இந்த சூட்டிலே வதக்கிட்டாலே வதங்கிடும் உங்களுக்கு பூண்டு. இனிமேல் அப்படியே நம்ம இந்த சூடு ஆறினோன்னா கொஞ்சம் அரைக்கணும்னு சொல்லியிருக்கேன். இனிமேல் நம்ம அப்படியே அரைச்சிட வேண்டியதான். பூண்டு லைட்டாக அந்த தோசைக்கல்லில் போட்டுட்டேன் உங்களுக்கு, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பூண்டு நீங்கள் மறந்துடாதீங்க. எல்லாமே நமக்கு வந்து ஹெல்த்தியானது. இதில் நான் இதில் நல்லா எனக்கு எதுவுமே பிடிக்கல சாப்பாடுனா இதை செஞ்சு சாப்பிடுவேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் நமக்கு சாதத்தில் போட்டு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தோசை எல்லாத்துக்குமே சும்மா டாப்பாக இருக்கும் இது. இனிமேல் நம்ம அரைச்சிடுவோம். இப்போ அரைச்சிடுவோம். இது பாருங்க, சூப்பராக அரைப்பட்டுச்சு. பார்க்கவே அழகாக இருக்கு பாருங்க. நம்ம நீங்கள் சட்டியில் கடையினால கடைஞ்சிட்டு அப்படியே தாளிச்சிருங்க. நம்ம தாளிச்சிடுவோம். தாளிப்புக்கும் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன், கொஞ்சோண்டு போதும், ரொம்ப வேண்டாம். சட்டி காஞ்சிருச்சு. ரெண்டு கடுகு, சீரகம் ரெண்டு, ரெண்டு உளுந்து, ரெண்டு கடலை பருப்பு, அவ்வளோதான் தாளிப்புக்கு. நல்லா பொரியட்டும். அவ்வளோதான், எல்லாம் கலர் மாறிடுச்சு. இனிமேல் ஆஃப் பண்ணிவிடுவோம். கடுகும் பொரிஞ்சிருச்சு, அப்படியே பொரிஞ்சிடும். ஆஃப் பண்ணிவிட்டு இனிமேல் நம்ம சட்னியில் ஊற்றிடுவோம் அதை. நம்மளுடைய கத்திரிக்காய் தக்காளி கடையில் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இதுக்கு நம்ம கத்திரிக்காய் வச்ச மாதிரி தெரியுதா பார்த்தீங்களா? நம்ம சொன்னால் தான் தெரியும். சுவை அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நான் உங்களுக்கு இப்போ சுவையும் காட்டிடுறேன் பாருங்கள். இது ஒரு மாதம் நாள் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா கெடவே கெடாது. கையிலே பிசைஞ்சு சாப்பிடலாம், அதுதான் சூப்பராக இருக்கும். நெய் ஊற்றிக்கங்க, நெய் ஊற்றி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். புளி மட்டும் கூட குறைச்சி குறைச்சிக்கங்க, ஏன்னா ஒவ்வொருத்தர் புளி புளிப்பாக இருக்கும். இந்த பாருங்க, சாப்பிட போகிறேன். உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டுங்க. அது கத்திரிக்காய் வச்சு செஞ்சது தான் சொல்லவே முடியாது. என்ன ஒரு டேஸ்ட்டுங்க. நான் திருப்பி எல்லாத்தையுமே முடிக்க போகிறேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணவே பண்ணாங்க. எல்லாருமே இந்த டிஷ்ஷு செஞ்சுருங்க. கத்திரிக்காய் வந்து நல்லா நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் வாங்கி செய்யுங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Simba NewJet சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.